தசைநார் சிதைவு சிகிச்சை பெறுவதற்கு அரசாங்கம் போதிய மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை. தசைநார் சிதைவு நோய் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. பல குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்காக சிகிச்சை அளிப்பதற்கு குறைவான மருத்துவமனைகளே உள்ளன. அதே சமயம் இந்த நோயை குணப்படுத்த அளிக்கப்படும் மருந்துகள், ஊசிகள் அதிக விலை மதிப்புடையது. சில ஊசிகள் கோடி ரூபாய்க்கு உள்ளதால் பலரும் சிகிச்சை பெற முடியாமல் உள்ளனர். அதனால் அரசை நாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் முதுகு தண்டுவட நார் சிதைவு குறித்து கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு தசைநார் சிதைவால் பாதிக்கப்பட்டோர் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்களுடன் கலந்த கலந்துரையாடினர். இந்த கருத்தரங்கில் தசைநார் சிதைவு பற்றியும் அதன் படிநிலைகள் பற்றியும் தசைநார் சிதைவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்தும் விவரித்தனர். மேலும் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் சந்தேகம் ஆகியவற்றையும் கேட்டறிந்து தீர்வு கூறினர். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர்களும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் இதற்கான மருந்துகள் மற்றும் ஊசிகளின் விலை அதிகம் என்பதால் அரசு இதில் தனி கவனம் செலுத்தி அந்த மருந்துகள் எளிதிலும் விலை குறைவாகவும் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த குறைபாடானது குறிப்பிட்ட படிநிலையை தாண்டிவிட்டால் உயிரை காப்பாற்றுவது மிகவும் கடினம் எனவும் தெரிவித்த அவர்கள் அரசாங்கம் போதிய மருத்துவ காப்பீடு வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்வில் பிரதீப் குமார் அண்ட் ஆக்ட்ரஸ் மேத்யூ, ரஜினா, சேதுநாத், செல்வ ஸ்ரீபிரியா மற்றும் பெற்றோர்கள் உடன் இருந்தனர்.
டென்த் இல்ல பிளஸ் டூ பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் பிரதீப் குமார், மரபணுவியல் மருத்துவர், கோயம்புத்தூரில். இன்றைக்கி ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோபி, முதுகு தண்டுவட நார் சிதைவு நோய், அதை பற்றின ஒரு கருத்தரங்கம். அப்புறம் டாக்டர்ஸ் அஃபெக்ட் ஆன ஃபேமிலிஸோட அந்த குழந்தைங்களுக்கு சில அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விதமாக இந்த கருத்தரங்கத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது Indian Academy of Paediatrics Coimbatore chapter, Genome Medical Centre, Benchmark Medical Trust, அப்புறம் க்யூர் எஸ்எம்ஏ அப்படின்ற பேரண்டல் ஆர்கனைசேஷன், அதாவது ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரபி அஃபெக்ட் ஆன குழந்தைங்களோட அம்மா அப்பாலாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு அசோசியேஷன். நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கருத்தரங்கத்தை நடத்திகிட்ருக்கோம். இந்த கருத்தரங்கத்தை நடத்துறதுடைய நோக்கம் என்னென்னா, இது எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஆயிரக்கணக்கான குழந்தைங்க இதில் அஃபெக்ட் ஆகுறாங்க. அந்த குழந்தைங்க எல்லாருமே நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய தசையோட பலத்தை இழந்து கடைசியில் ரொம்ப சிவியரான இடத்துக்கு உயிருக்கு ஆபத்தானதாக கூட இந்த நோய் முடியுது. இதை பற்றி எல்லாருக்குமே தெரியணும். இந்த குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறது, இதுக்குரிய தடுக்கிற வழிகள் என்ன, இது வந்துச்சு அப்படின்னா இதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன, இதை பற்றியெல்லாம் இன்றைக்கி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் மரபணுவியல் மருத்துவராக மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரபி ஒரு ஃபேமிலிக்கு வருது அப்படின்னா அது திரும்ப திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மஸ்குலர் டிஸ் மசில் அப்நார்மாலிட்டி. இதை வந்து கர சரியான முறையில் ஒரு குழந்தைக்கு கண்டறிஞ்சோன்னா அல்லது ஃபேமிலியில் கண்டறிஞ்சோன்னா அடுத்தடுத்த குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு தடுக்கிற வழிகள் நிறையா இருக்குது. கம்யூனிட்டிலேயே கூட நம்மளால் இதை ஸ்க்ரீன் பண்ண முடியும். யாருக்காவது வர்றதுக்கு ரிஸ்க் இருக்குது அப்படின்னா கூட அதை நம்ம கண்டுபிடிச்சி ப்ரெக்னென்சி டைம்லேயே அதை கண்டுபிடிச்சி அவ தடுக்கிறக்குரிய வழிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். டாக்டர் ஆன் ஆக்னஸ் மேத்யூ அவங்க வந்து நியூரோ மஸ்குலர் ஸ்பெஷலிஸ்ட். அவங்க பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க இந்த குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறதுங்கிறது ரிலேட்டடாக உங்கள்கிட்ட இப்போ பேசுவாங்க.
வணக்கம். என் பேர் டாக்டர் ஆன் ஆக்னஸ் மேத்யூ. நான் பிள்ளைங்களோட நியூராலஜிஸ்ட், பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறேன். கோயம்புத்தூர் இங்கே welcome, இங்கே இன்வைட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் thanks. Doctor Pradeep and team thanks. Spinal muscular அட்ரஃபின்னு சொன்ன இந்த நோய் நிறைய பேருக்கு இது இது அவ்வளோ ரேரான நோய், ரேர் டிசீஸ் தான். ஆனால் ரேர் டிசீசஸ்லேயே அவ்வளோ ரேரானது இல்லை. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. டைப் ஒன்னுலேருந்து டைப் ஃபோர் வரையும். டைப் ஒன் எல்லாம் சீக்கிரமாக வருது. ஏன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்கேரியாக, ரொம்ப டிப்ரெஸிங்காக, டிஸ்ட்ரெஸிங்காக இருக்குது அந்த குழந்தைங்க எல்லாம். ஆனால் டைப் டூ அது கொஞ்சம் கூட நிறைய ஆஃப் அண்ட் கோல்டு வர்றது, காஃப் வர்றது, இரும்பல் வந்தால் சளி போகாது இருக்கிறது, திருப்பி திருப்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது. டைப் த்ரீ டைப் ஃபோர் இருக்கிறவங்கெல்லாம் உங்களை இருக்கிறவங்க சிலவங்க உங்களுக்கு தெரியாத கூட இருக்கலாம், நடந்துன்னு இருக்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. ஸோ இது ஏன் இம்பார்ட்டன்ட்னா, இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். கண்டுபிடிக்கலைன்னா மைல்டாக இருக்கிறவங்க அடிக்கடிக்காக ஃப்ராக்சர் வருது, முதுகு வலி வருது, அது அது மாதிரி வேறு வேறு பிரச்சனைங்க வருது. உங்களுக்கு அது மாதிரி டவுட் எதனா இருக்குதுன்னா அது உங்கள் டாக்டர்கிட்ட போங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி, வருடங்கள் முன்னாடி இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இருக்கல. இப்போ ட்ரீட்மெண்ட் வந்துன்னு இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, கோடிகளில் வருது, லட்சங்களில் வருது. சிம்பிளான ரிஸ்டிப்ளாம் சொன்ன மருந்து கூட அது அது செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் இந்தியாவில். அதே நம்ம பக்கத்து பக்கத்து வேறு இடங்கள்ல இன்னும் கம்மியாக வருது. ஸோ நம்மளோட எஃபெக்ட் எஃபர்ட் எப்போவும் கவர்மெண்ட் கூட வேலை பண்ணி கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுது. இது எப்போ மக்களுக்கு இந்த மருந்து அவங்கக்கிட்ட ரீச் ஆகணும். ஆனால் அது வரையும் கையில் அந்த மருந்து கிடைக்கல, கோடிகள் கிடைக்கல, இருந்தாலும் உயிரோடு வைக்கலாம், பெட்டர் குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கலாம். ஏன்னா புத்தியெல்லாம் நல்லா இருக்குது, புத்திசாலித்தனமாக இருக்கிறாங்க. அது அவங்கள எப்படி நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை பற்றி நாம் இப்போ டாக்டராக இருந்து நாங்கள் இவங்களெல்லாம் பார்த்துக்குறோம். நீங்கள் ஜென்ரல் பப்ளிக்காக இருந்து உங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருன்னா இருக்கிறாங்க, இல்லை உங்கள் கிட்டே இருக்கிறவங்க யாருன்னா இருக்கிறாங்கன்னா அவங்கள Reach them to help. அவங்களுக்கு சரியான ஹெல்ப் கிடச்சிச்சின்னா நல்ல வாழ்க்கை வா வாழலாம், நார்மல் லைஃப் வாழலாம். ஸோ டாக்டர் பிரதீப் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறைக்கு வராத பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற குழந்தைக்கு இமீடியட்டாக வராது. ஆனால் ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வர்ற வாய்ப்பு அதிகம் இருக்குது. பட் இதுக்கு ஹோப் இருக்குது. Thank you.
Cure S M A Foundation of India. Uh, it's a national charity, a parent-led community for the welfare of spinal muscular atrophy patients. Uh, I'm taking care of the southern states of India uh, for this uh, patient care. Uh, eighteen hundred plus patients are associated with Cure S M A Foundation of India nationwide, and in Tamil Nadu we are having hundred plus patients. Our major request to the government is this spinal muscular atrophy. It is a genetic killer disease. It is a progressive disease. In day by day, the patients are losing their abilities. So we want multidisciplinary care. That is also a prime request from us. Uh, Madam and Madam has already talked about it. But, uh, sixty percent of the patients in spinal muscular atrophy are type one, who are not going to survive if not provided with medicine. So that sixty percent of the patients will be losing their life in two years of age if they are not provided with medicine. So medicine access is also much more important along with the multidisciplinary care. That is why we are advocating for getting medicine for S M A patients. It is very much urgent, and at the earliest itself we have to get the disease diagnosed and we should get the medicine. The medicines are prohibitively expensive, so without the government support we cannot have this medicine access. Uh, we are having only one medicine which is approved in India. We are having globally approved three medicines, but only one medicine is approved in India, that is Risdiplam by Roche Pharma. Uh, so we are requesting the government to provide with us early access for the medicine and the early diagnosis of S M A. Uh, we know uh, Kalaignar Kaapittu Thittam is the healthcare card provided by the Tamil Nadu government, and it supports so many patients. We request the government, uh, without any capping of this, uh, B P L, A P L likewise, because all the patients who are, uh, surviving with S M A, who are living with S M A, the expense is much more for daily care. That is why we all need the support of Kalaignar Kaapittu Thittam for the diagnosis and all. Also, we request the uh, government to have insurance coverage. That will be a permanent solution for us.
இது செல்வஸ்ரீ பிரியா. நான் கியூர்எஸ்எம்ஏ இந்தியா தமிழ்நாடு ஸ்டேட் கோஆர்டினேட்டராக இருக்கேன். ஸோ இப்போ பேசினவங்க வந்து எங்களுடைய கியூர்எஸ்எம்ஏ இந்தியா ஃபவுண்டர், கேரளா ஸ்டேட்டுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ ஃபர்தராக நாங்கள் வந்து இங்கே ஐஏபி மீட்டிங் வந்திருந்தோம். ஸோ இதில் வந்து awareness program, S M A awareness program நடத்தப்பட்டிருக்கு. நாங்கள் எங்களுடைய மெம்பர்ஸ், கியூர்எஸ்எம்ஏ இந்தியா மெம்பர்ஸ் இங்கே வந்திருக்கோம். ஸோ எங்களுடைய நோக்கம் என்ன, எங்களுடைய குறிக்கோள் எங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, தமிழக அரசில் நாங்கள் சில குறிக்கோள் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கைகள் வைக்கிறோம். அதாவது எஸ்எம்ஏன்ற நோய் வந்து ரொம்ப உயிர்கொல்லியான இந்த நோய்க்கு எங்களுக்கு கண்டிப்பாக மருந்து வேணும். எங்ககிட்ட இருக்கிற சாதனையாளர்கள் பல பேர் இருக்காங்க. எங்கள் உங்களோட குரூப்பில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஐசிஹெச்சில் வந்துட்டு, அதாவது எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரில் எங்களோட எஸ்எம்ஏ மட்டுமே தொண்ணூற்றி ஒம்போதுக்கு மேலே இருக்காங்க. ஸோ இது வந்து அப்போ மிக முக்கியமான நோயாகப்பட்ட இந்த எஸ்எம்ஏக்கு எங்களுக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் வேணும். ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாத குழந்தைகளை இங்கே எஸ்எம்ஏ பிள்ளைகளை நீங்கள் அது ரெண்டு வருஷத்துக்கு மேலே உயிரோடு பார்க்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேருக்கு மேலே எங்களுடைய எஸ்எம்ஏ குரூப்லேருந்தே நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு வயசை தாண்டி அவங்க உயிரோடு இருக்க முடியாது. மருந்து இல்லைன்னா பரவாயில்ல, மருந்து இருக்கிற இந்த இந்திய தேசத்தில் எங்களை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பாக தமிழக முதல்வர்களால் முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ இங்கே இருக்கிற எல் எஸ்எம்ஏ மெம்பர்ஸ் ஒரு நம்பிக்கையோடு தான் இங்கே வந்திருக்கோம். எத்தனையோ விஷயங்களை தமிழக அரசு செய்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய வீடு தேடி நிறையா மருத்து மருந்து முதல் கொண்டு அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி முதல் கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய தமிழக அரசு மா மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் பெரிய கோரிக்கை வைக்கிறேன். இந்த மருந்து வந்து ரொம்ப விலையை உயர்ந்த மருந்து தான். ஆனால் வந்து நம்ம இந்தியா கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட்டில் வந்து நினச்சாங்கனாக்கா சிஓஐ கிட்டே உள்ள ரெக்கமெண்டேஷன் லெட்டர் நம்ம தமிழக அரசு கொடுக்கலாம். ஏன்னா எங்களோட பிள்ளைங்கள்லாம் க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக கலெக்ட் பண்ணி சில குழந்தைங்களுக்கு கிடைத்து கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த ரிஷிப்ளம்ன்ற மெடிசன் இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணிக்க ப பண்ணப்பட்ட மெடிசன். அந்த மெடிசனை இலவசமாக எங்கள் எங்களுக்கு பெற்றுத்தர நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் எவ்வளவோ சிரமங்கள் பட்டிருக்கோம். இதற்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி தான். அதெல்லாம் கொடுத்து தான் பேரண்ட் இவ்வளோ தூரம் காப்பாற்றி வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா two thousand twenty five national champion chess சாம்பியனில் ஷாருன்ற குழந்தை, பதினைந்து வயது குழந்தை வந்து ஒரு சாம்பியன்ஷிப் செஸ் சாம்பியன்ஷிப்பில் வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய சாதனையாளர்கள் இருக்காங்க. இங்கே வந்திருக்க மீட்டிங்கில் ராஜசேகர்ன்ற ஒரு பையன், அவர் பார்த்திங்கன்னா ஸோ இது எத்தனையோ சாதனைகள் அடைந்து வந்திருக்கார். மருந்து இருக்கிறதுனால மட்டும்தான் அவர் வந்து மருந்து கிடைத்திருக்கு. அவர் அதனால மட்டும்தான் ஒரு இடத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கார். இன்னும் ரெண்டு மூணு குழந்தைகள் பெரிய சாதனைகள் படைத்திருக்காங்க நீச்சல் இதுலேயும். எங்களுக்கு மேற்கும் மேலும் இந்த மருந்து கிடைத்ததுன்னா எங்களால் நிறைய சாதனைகளை செய்ய முடியும். இந்த கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறோம். முடியலன்னு மட்டும் சொல்ல வேண்டாம், எவ்வளவோ அரசாங்கத்தால் பண்ண முடிஞ்சது. எங்களுக்காக மனம் தாழ்ந்து எல்லோரும் கேட்டுக்கிறோம். இந்த எஸ்எம்ஏ கியூர்எஸ்எம்ஏ இந்தியா மூலமாகவும் இங்கே வந்திருக்க ஐஏபி மூலமாகவும் நாங்கள் எங்களுடைய மருந்தை வந்து பெற்றுத்தர சீக்கிரமாக பெற்றுத்தரும்படியாக கேட்குறோம். கிட்டத்தட்ட எங்களோட ஒவ்வொரு நாள் தாமதிக்கும் போதும் எங்களோட குழந்தைகள் மரித்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த லாஸ்ட் ஒரு மாதத்தில் நாலு குழந்தைகள் இறந்துட்டாங்க. ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க நாலு பேர் இறந்துட்டாங்க. நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிறது எங்களால் பேரண்ட்ஸாக இருந்து தாங்கிக்க முடியல. எனக்கே ரெண்டு எஸ்எம்ஏ குழந்தைங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த என்பிஓன்னு சொல்லக்கூடிய கியூஆர்எஸ்எம்ஏ இந்தியான்றது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே இதில் பதிவாயிருக்கிறோம். நாங்களே நூறு பேருக்கு மட்டும் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறோம். ஸோ இதில் ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்க இந்தியாவில் அப்படின்னாக்கா எங்களோடதை யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பேர் அதிகரிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மருந்தை வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பெற்றுத்தரணும்னு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.